வணக்கம். Seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள், டயஸ்போரா நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் புறநிலைகளில் முன்னேற்றங்கள் வருகின்றன. அவ்வாறாக வெறும் முன்னேற்றங்களின் ஒரு வடிவமாக வளர்ச்சியடைந்த நாடுகளின் பேருந்து சேவைகளில் காணக்கூடிய வகையில் ஒரு முன்னேற்றம் இன்று முதல் இலங்கை தீவுக்கும் கிட்டிக்கொண்டது. பேருந்துகளில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் முறை இன்று இலங்கையிலும் நடைமுறைக்கு வந்திருந்தது. இந்த முன்னேற்றகரமான நடைமுறையின் சம்பிரதாயபூர்வ நிகழ்வு இன்று காலை மாகும்புர போக்குவரத்து மத்திய நிலையத்தில் ஆரம்பமாகிக் கொண்டது. நேற்று யாழ்ப்பாணத்தில் நின்று பழைய பூங்காவில் புதிய பசுமை அடியொன்றை கொடுத்து உள்ளக விளையாட்டு அரங்குக்கு அடி கல் நாட்டிய அமைச்சர் விமல் இன்று காலை இந்த மாகும்புர நிகழ்வில் பங்கேற்றுக் கொண்டார். இலங்கை தீவு புறநிலை முன்னேற்றமாக இன்று முதல் பேங்க் கார்டுகளை டச் செய்து பேருந்துகளில் பயணித்துக் கொள்ளும் அளவுக்கு முன்னேறிக்கொண்டாலும் அகநிலைகளில் அடாவடியான புத்தர் சிலைகளை குந்தவைக்கும் பழைய சிஸ்டங்கள் இன்னும் மாறவில்லை என்பதை அண்மைய திருமலை சம்பவம் எடுத்து காட்டியுள்ளது. இவை தெற்கின் நிலையானால் தமிழர் தாயக பகுதிகளிலும் மாவீரர் நாளுக்கு முன்னதான அதன் நினைவேந்தல் வார நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளின் நுழைவுகள் இப்போது அதிகமாக அவதானிக்கப்படுகின்றன. அதுவும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வுகளில் ஸ்ரீதரன் போன்ற முகங்களுக்கு கிடைத்த இடத்தை உடர்த்து அவற்றை தனக்கும் பெற்றுக்கொள்வதற்கு சுமந்திரன் தரப்பு முயல்வதை அவர் இப்போது வள்ளிபுனம் முதல் உடுவில் வரையான மாவீரர் தின முன்னோட்ட நிகழ்வுகளில் பங்கெடுப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான பிரசன்னங்களை ஒரு அரசியல் முதலீடாக மாற்றிக்கொள்வதற்கு அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் முயல்வதன் அடையாளமாக நினைவேந்தலுக்கான தமிழர்களின் போராட்டத்தில் சுமந்திரனின் பங்கு என்ற வகையில் பரப்புரைகள் எல்லாம் இப்போது வருகின்றன. இதேபோல நினைவேந்தல் வார நிகழ்வுகளில் பங்கெடுக்கும் தமிழரசு முகங்கள் போகிற போக்கில் ஸ்ரீலங்காவின் புதிய உத்தேச அரசியலமைப்பு தொடர்பாக தமது அரசியல் நிலைப்பாட்டை விமர்சிக்கும் கஜேந்திரகுமாரின் அணியில் உள்ளவர்களுக்கும் காரசாரமாக பதிலளித்துக் கொள்வது வேறு விடயம். மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் அல்லது அதன் முன்னோட்ட நிகழ்வுகளில் மாவீரர் மாண்பு பேசப்படுவதை விட அரசியல்வாதிகள் தமது அரசியல் வியாபார பேச்சுக்களை இந்த முறை அதிகமாக பேசி வருவதை நிகழ்வுகளில் காண முடிகின்றது.
மாவீரர் தின நிகழ்வுகள் அரசியல்வாதிகளால் தத்தமது ஆதாயங்களுக்காக நுட்பமாக ஹைஜாக் எனப்படும் திசை திருப்பலுக்கு கையாளப்படுவதை இப்போது வெளிப்படையாகவே காண முடிகின்றது. இந்த விடயத்தில் அரசாங்கத்தில் உள்ள தமிழ் முகமான அமைச்சர் சந்திரசேகரனும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவரது கருத்தில் வடக்கில் sri lanka படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படும் சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இந்த மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக தான் நம்பிக்கொள்வதாக சந்திரசேகரன் குறிப்பிட்டிருப்பதையும் அவதானிக்க வேண்டும். தமது அரசாங்கம் போரில் இறந்தவர்களை நினைவு கூர்வதற்கு எந்தவித தடையையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை எனவும் அரசு தலைவர் anura kumara dissanayake பாதுகாப்பு தரப்பிடம் தற்போது உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கியிருப்பதாகவும் அமைச்சர் சந்திரசேகரன் செய்தி சொல்லியிருக்கின்றார். அண்மையில் திருகோணமலையில் புத்தர் சிலையால் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களுக்கு பின்னால் இனவாத சக்திகளின் செயற்பாடுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளதாகவும் கடந்த காலங்களில் நாட்டை சூறையாடிய ரணில் ராஜபக்ஷ போன்ற வங்குரோத்து அரசியல்வாதிகள் இதில் அரசியல் செய்வதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் மாலையில் புத்தர் சிலையை அகற்றிய தமது அரசாங்கம் அதே சிலையை காலையில் பாதுகாப்புடன் குந்த வைக்கப்பட்டது ஏன் என்ற விடயத்துக்கு மாத்திரம் சந்திரசேகரன் தர்க்க ரீதியான எந்த கருத்துக்களையும் சொல்லிக் கொள்ளவில்லை. மாறாக இவையாவும் இனவாத கடும்போக்கு சக்திகளின் திருவிளையாடல்கள் என்ற பாணியில்தான் அவரது பூசி மொழுகல் கருத்தும் வெளிவந்துள்ளது. இதே சமகாலத்தில் sri lanka நாடாளுமன்ற அரங்கில் வீராவேசமாக உரையாற்றும் போது அவ்வப்போது தமது உரைகளில் தமிழர்களின் தலைவரையும் இழுத்து பெருமைப்படுத்தி உரையாற்றி அரசியல் செய்து சமூக வலைத்தளங்களில் முன்னரங்கை பிடிக்க முயலும் சுயேட்சை உறுப்பினர் அர்ச்சுனாவும் நாமல் ராஜபக்சவுக்கு அருகில் இருந்து நாடாளுமன்றத்தில் அளவலாவும் போது அதே நாடாளுமன்றத்தில் இருந்த இன்னொரு உறுப்பினர் அதனை தனது கைத்தொலைபேசியில் காணொலியாக எடுத்து பகிரங்கப்படுத்தியதால் இந்த விடயத்தில் ஒரு தன்னிலை விளக்கத்தை அர்ச்சுனா வேறு வழியின்றி வழங்க வேண்டியும் வந்தது. இந்த தன்னிலை விளக்கத்தை வழங்கிய அர்ச்சுனா சமகால பேசுபொருளில் இடம் பிடிக்கும் ஓய்வு பெற்ற நீதிபதி இளஞ்செழியனின் பின்னணி குறித்து நேரடியாக நாமல் ராஜபக்சவுடன் சொல்லிய சம்பவமே அந்த காட்சி எனவும் மற்றபடி தான் ஒன்றும் நாமல் ராஜபக்சவுடன் டீல் பேசவில்லை என்றும் அர்ச்சுனா சொல்லி இருக்கின்றார். ஆக மொத்தம் எல்லா பக்கங்களிலும் மக்களை திசை திருப்பும் அரசியல் கச்சிதமாக நடக்கத்தான் செய்கின்றது. இந்த நிலையில் நேற்று செய்தி வீச்சு குறிப்பிட்ட ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் லண்டன் நிகழ்வில் இடம்பெற்ற சம்பவங்கள் குறித்தும் சொல்லிக்கொள்ளத்தான் வேண்டும். தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின், அதாவது டிசிசியின் பிரித்தானிய கிளையின் அழைப்பில் நேற்று பிற்பகலில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தள்ளுமுள்ளிகள் இடம்பெற்ற காட்சிகளை காண முடிந்தது.
இந்த நிகழ்வு இடம்பெற்ற வெம்பிலி அல்பர்டன் உயர்நிலை பாடசாலை முன்றலில் காவல்துறையினர் அதிகளவு குவிக்கப்பட்டு பாதுகாப்பு டில்வின் சில்வாவின் நிகழ்வுக்கு அதிகரிக்கப்பட்டிருந்ததையும் காண முடிந்தது. ஆனால் இவ்வாறான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இருந்தாலும் டில்வின் சில்வாவுக்கான எதிர்ப்பு போராட்டம் திட்டமிட்டபடி நடந்தது. இந்த போராட்டத்தில் தமிழ் இளையோர்கள் டில்வின் சில்வாவை ஏற்றிய வாகன தரிப்பிடத்துக்குள் நுழைந்த போது அந்த வாகனத்தை முன்னோக்கி செல்ல விடாமல் அதனை பின்னோக்கி தள்ள முயன்ற போது சற்று பதற்றங்களும் அமளிதுமளிகளும் இடம்பெற்றன. எனினும் ஒருவாறு பாதுகாவலர்களின் உதவியுடன் டில்வின் சில்வா நிகழ்வு இடம்பெறும் மண்டபத்துக்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. ஆனால் இந்த மண்டபத்தில் இருந்த தமிழர்கள் அங்கிருந்து வெளியேறியதையும் காணக்கூடியதாக இருந்தது. கடந்த மாத இறுதியில் இதே மண்டபத்தில், அதாவது அல்பர்டன் ஹைஸ்கூல் மண்டபத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 3 அமைச்சர்களான தமிழ் பெண்ணாக கருதப்படும் சரோஜா பால்ராஜ், நலிந்த ஜெயசித, ஹர்ஷனா நாணயக்கார் ஆகியோர் தமது நிகழ்வை சுமூகமாக நடத்தி சென்றாலும் திருமலை சம்பவங்களின் பின்னணியில் டில்வின் சில்வா குறிவைக்கப்பட்டிருக்கின்றார். ஏனென்றால் முதல் நாள் இரவு எடுத்துச் செல்லப்பட்ட புத்தர் சிலை மறுநாள் அரச பாதுகாப்புடன் திருமலையில் வைக்கப்பட்டமைக்கு டில்வின் சில்வா கொடுத்த அழுத்தமே காரணம் என்ற செய்திகள் எல்லாம் வெளிவந்ததால் நேற்று லண்டனில் அவருக்கு கடுமையான எதிர்வினை வந்திருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் ஊடகங்கள் இதனை புலிகளின் ஆதரவாளர்கள், LTT சப்போர்ட்டர்ஸின் போராட்டம் என அடையாளப்படுத்தி அலறி இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. JVP எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்தவரை அது தற்போது தேசிய மக்கள் சக்தி என்ற அரிதாரத்தில் இருந்தாலும் அதன் உள்ளுடனை பொறுத்தவரை அது தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டம் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு போராட்டம் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ள உள்ளுடன் தரப்பாகும். இதனால் தான் 2002 sri lanka அரசாங்கத்துக்கும் புலிகளுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் உருவாகின போது அதனை கடுமையாக JVP எதிர்த்திருந்தது. 2005 ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களம் இடம்பெற்ற போது மஹிந்த ராஜபக்சவை அந்த தேர்தல் களத்தில் JVP ஆதரித்திருந்தது. அத்துடன் இராணுவ தீர்வின் ஊடாகத்தான் தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டம் கையாளப்பட வேண்டும் என்ற கடும்போக்கு நிலைப்பாட்டுக்கும் உரியது JVP என்பது ஏற்கனவே பல முறைகள் செய்தி வீச்சும் சொல்லிய ஒரு விடயமாகும். பிரித்தானிய டயஸ்போராவின் இந்த எதிர்வினை வெளிப்பட்ட நிலையில் பிரித்தானிய உள்துறை அமைச்சில் இலங்கையர்களுக்கு வழங்கப்பட்ட அரசியல் தஞ்சங்கள் குறித்த ஒரு மறு ஆய்வு நகர்வுக்கு சில முன்னெடுப்புகள் இடம்பெறுவதான செய்திகள் கசிந்துள்ளன. இந்த செய்திகள் அதிகாரபூர்வமாக பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சகமான ஹோம் ஆபீஸால் உறுதிப்படுத்தப்படாத போதிலும் புதிய உள்துறை அமைச்சர் சபானா மஹமூத் எடுத்து வரும் கடும்போக்கு நிலவரங்கள், அதாவது அரசியல் தஞ்ச கோரிக்கையாளர்கள் மற்றும் குடியேறிகளுக்கு எதிரான கடும்போக்கு நிலைகள் மற்றும் புதிய கடும்போக்கு விதிகள் ஆகியன இந்த செய்தியின் பின்னால் உள்ளமை வேறு ஒரு விடயம்.
தற்போது ஸ்ரீலங்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில் புதிய உளவுத்துறை பகிர்வுகள் இடம்பெறுவதாகவும், ஏற்கனவே ஸ்ரீலங்காவின் நிர்வாக பதிவுகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படுவது, அதாவது எண்ணிம மயப்படுத்தப்படுவதால் இவ்வாறான டிஜிட்டல் தரவுகள் மூலம் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னரே பிரித்தானியாவில் புகலிடத்தை பெற்றவர்கள் அந்த புகலிடத்துக்கு கூறிய காரணங்கள் சரிதானா என்பதை பிரித்தானிய அதிகாரிகள் சரிபார்க்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் சில வலதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தீவிரமான குடிவரவு குடியகல்வு திங்க் டேங்க் அதிகாரிகளால் உள்துறை அமைச்சகத்திடம் வலிந்து முன்வைக்கப்படுவதான செய்திகள் வந்துள்ளன. இந்த செய்திகளின் அடிப்படையில் 95 வீதமான புகலிட தகுதிகள் ஆவண சரிபார்ப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் 80களிலிருந்து இலங்கையர்களுக்கு வழங்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான புகலிட தகுதி நிலைகள் மீண்டும் மறுமதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டாலும் இந்த செய்தி இதுவரை ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகத்தால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது முக்கியமான ஒரு விடயம். இதனால் ஏற்கனவே அகதி தஞ்சம் பெற்றவர்கள் கலவரமடைய வேண்டிய நிலை இப்போதைக்கு இல்லை. ஆனால் இது ஒரு நுட்பமான விடயமாக நோக்கப்படுகின்றது. ஏற்கனவே ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சருக்கு போதும் போதும் என்ற வேலைப்பளு இருக்கின்றது. அது கிட்டத்தட்ட சீர்குலைந்து விட்டதாக தற்போதைய உள்துறை அமைச்சரை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆகையால் மீண்டும் அந்த சீர்குலைவை தடுப்பதற்கே நேரமில்லாத போது ஏற்கனவே இலங்கையருக்கு வழங்கப்பட்ட அகதி அந்தஸ்து குறித்து அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல 31,000 பழைய 31,000 இலங்கை தமிழர்களின் பழைய கோப்புகளை கிளறி அவர்கள் தமது அகதி தகுதி நிலைக்காக போலியான ஆவணங்களை சமர்ப்பித்தார்களா, போலியான அறிக்கையிடல்களை செய்தார்களா, போலி மருத்துவ சான்றிதழ்களை வழங்கினார்களா, சோடிக்கப்பட்ட துன்புறுத்தல் கதைகளை சொல்லிக் கொண்டார்களா என்பதை உறுதிப்படுத்தி ஆய்வு செய்வது கடினமான ஒரு விடயம் என்பது யதார்த்தமானது. ஆனால் இந்த விடயத்தில் ஒரு விடயத்தை உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். இப்போது இலங்கையில் டிஜிட்டல் மயப்படுத்தல் இடம்பெறுகின்றது. இலங்கையின் சகல ஆவணங்களும் டிஜிட்டல் மயமாக்கப்படுகின்றன. இதனால் வெளிநாடுகள் இலங்கை ஆவணங்களை சரிபார்ப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. முன்னரெல்லாம் இவ்வாறான வாய்ப்புகள் இல்லை. இதனால் வெளிநாடுகள் இப்போது அகதி தஞ்சம் பெற்றவர்கள் இல்லையென்றால் அகதி தஞ்சத்தை கோருபவர்கள் குறித்த ஆவணங்களை ஸ்ரீலங்காவிடம் டிஜிட்டல் முறையில் சரிபார்த்துக் கொள்ள முடியும். இதனால் தான் சில வலதுசாரித்தனம் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறையை பயன்படுத்தி ஏற்கனவே பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் பெற்றவர்களின் விவரங்களும் இவ்வாறான டிஜிட்டல் ஆவணங்கள் மூலம் சரிபார்க்கப்பட வேண்டும் எனவும், அவர்கள் உண்மையில் அகதி தஞ்ச கோரிக்கை பெறுவதற்கு சரியான விவரங்களை உண்மையான விவரங்களைத்தான் சொன்னார்களா என்பது சரிபார்க்கப்பட வேண்டும் எனவும் வாதிட்டுக் கொள்கிறார்கள்.
அதாவது பிரித்தானியாவை பொறுத்தவரை இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை ஏற்கனவே அகதி தஞ்ச கோரிக்கைகள் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும், அகதி தஞ்ச கோரிக்கைகள் வழங்கப்பட்டிருந்தாலும், இவ்வாறான கோரிக்கைகள் ஏமாற்றி பெறப்பட்டது என அரசாங்கம் முடிவு செய்தால் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அகதி தகுதி நிலை திரும்ப பெறப்படக்கூடும், குடியுரிமை கூட மீண்டும் மீளெடுக்கப்படக்கூடும். ஏனென்றால் அகதி தஞ்ச நிலையை கோரியவர்கள் அதன் பின்னர் குடியுரிமையை பெற்றால் அகதி தஞ்சமே போலியாக பெறப்பட்டது என கருதப்பட்டால் குடியுரிமையை கூட மீளெடுக்கும் வகையில் சட்ட விதிகள் உள்ளன. இதற்காக பதற்றப்பட தேவையில்லை. இதனால் இந்த விடயங்கள் இன்னமும் உறுதிப்படுத்தவில்லை. இது ஒரு கட்டத்தில் நாடு கடத்தல் உத்தரவை கூட பிறப்பிக்கும் வகையில் இருக்கலாம். ஆனால் இப்போது ஏன் பிரித்தானியாவில் இந்த விடயங்கள் கிளறப்படுகின்றன என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதாவது இலங்கை அகதிகள் ஏற்கனவே பல வருட காலமாக இங்கு வசித்து வருகின்றார்கள். ஆனால் இப்போது அவ்வாறாக வசித்து வருபவர்களின் புகலிட கோரிக்கைகள் அவர்கள் அதனை பெற்ற காலத்தின் போது பரிசீலிக்கப்பட வேண்டும் என கோரிக்கொள்வது ஒரு உள் விடயம் அல்ல உள்குத்து சார்ந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் உள்துறை பணியகம், அதாவது ஹோம் ஆபீஸ், இந்த விடயத்தில் இதுவரை அதிகாரபூர்வமாக எதுவினையுமே தெரிவிக்கவில்லை என்பது இங்கு ஒரு முக்கியமான விடயமாக உள்ளது. இதற்கிடையே பிரித்தானியாவில் தற்போது புகலிட விதிகள் கடுமையாகி உள்ள விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இதனால் பாதிக்கப்பட போறவர்கள் ஒரு தரப்பு நிச்சயமாக இருக்கின்றார்கள். அந்த தரப்பு இலங்கையிலிருந்து கல்வி கற்கும் நோக்கத்துடன் சட்டபூர்வமாக ஸ்டூடெண்ட் விசா, அதாவது மாணவர் நுழைவிசாவை எடுத்த பின்னர் தமது கல்வியை நிறுத்திவிட்டு புகலிட கோரிக்கைக்கு மாறியவர்களுக்கு மிகவும் ஆபத்தான ஒரு கட்டம் வருகின்றது. கல்வி விசாவில் வந்த பின்னர் அகதி தஞ்ச கோரிக்கைக்கு மாறும் மாணவர்கள் இனிமேல் பிரித்தானியாவில் நிலையான தொழில் அல்லது எதிர்காலத்தை உருவாக்க முடியாது என்பதை உள்துறை அமைச்சகத்தின் புதிய விதிகள் தெளிவாகவே ஒரு எச்சரிக்கையாக குறிப்பிட்டுள்ளமை இங்கு கட்டாயம் கூறப்பட வேண்டிய ஒரு விடயமாக உள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நேற்று உக்ரைனின் போரை மையப்படுத்திய ஒரு முக்கியமான பேச்சுக்களம் நகர்த்தப்பட்டிருந்தது. இது நீங்கள் அறிந்த விடயம். அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் முக்கியமான தலைகள் இந்த பேச்சுக்களில் பங்கெடுத்துக் கொண்டனர். அமெரிக்காவிலிருந்து ட்ரம்பின் சிறப்பு தூதரும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அதிகாரியான, அதாவது வெளியுறவு அமைச்சருமான மார்க்கோ ரூபியோவும் கலந்து கொண்டார். இதனை விட ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். நேற்று நடந்த இந்த பேச்சுவார்த்தைகள் மிகவும் அர்த்தமுள்ள ஒரு பேச்சுவார்த்தைகளாக இருந்ததாக ரூபியோ செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான 28 அம்ச திட்டங்கள் குறித்தே இந்த பேச்சுக்கள் நடத்தப்பட்டன.
இந்த திட்டத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கு விசனம் இருந்த நிலையில்தான் இது ஒரு இறுதியான திட்டம் அல்ல என்ற ஒரு கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இப்போது இந்த 28 அம்ச திட்டத்தில் இல்லையானால் அந்த பரிந்துரைகளில் திருத்தங்கள் மற்றும் தெளிவுபடுத்தல்கள் குறித்து நேற்று இந்த பேச்சுக்களின் போது கலந்துரையாடப்பட்டதாக வெள்ளை மாளிகை குறிப்பிட்டிருக்கின்றது. ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய தரப்பு உருவாக்கிய இந்த திட்டத்தில் ரஷ்யாவிற்கு அதிக சலுகைகள் வழங்கப்படுவதான விமர்சனங்கள் இருந்தன. ஏனென்றால் உக்ரைன் தனது இராணுவத்தின் அளவை பாதியாக குறைக்க வேண்டும், உக்ரைன் தனது பகுதிகளை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் போன்ற பரிந்துரைகள் எல்லாம் இந்த திட்டத்தில் இருந்த நிலையில் இந்த பரிந்துரைகள் ஐரோப்பிய நாடுகளின் விசனத்தை பெற்ற நிலையில்தான் ஜெனீவாவில் நேற்று இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. இதேவேளை ஜெர்மனி தனது இராணுவத்தை பலப்படுத்த முடிவு செய்திருக்கின்றது. ஏனென்றால் இப்போது ரஷ்யாவின் அச்சுறுத்தல் ஐரோப்பாவிற்கு மிகவும் பாரதூரமாக மாறியிருக்கின்றது. இதேபோல பிரித்தானியாவும் தனது ஆங்கில கால்வாயில் அண்மைய மாதங்களில் ரஷ்யாவின் கடற் பிரசன்னம் அதிகமாக இருப்பதால் தனது பாதுகாப்பு நிலைகளை வலுப்படுத்தி இருக்கின்றது. அண்மையில் ஒரு ரஷ்ய களத்திலிருந்து பிரித்தானிய கண்காணிப்பு விமானத்துக்கு நோக்கி லேசர் கற்றைகள் பாய்ச்சப்பட்ட நிலையில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பிரித்தானியா செய்திருக்கின்றது. இதேவேளை வடகடலில் தொடர்ந்தும் ரஷ்ய கப்பல்களின் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதேவேளை ஆங்கில கால்வாயின் ஊடாக பயணித்த 2 கப்பல்களை பிரித்தானிய கடற்படை இடைமறித்து அதற்கு சில எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றது. இந்த 2 கப்பல்களும் ரஷ்ய கப்பல்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சுக்குரிய இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.